Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் எங்கள் வீட்டில் நாங்கள் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு automatic light sensor adaptor பற்றி தான். இது ஆக்சுவலி இது நான் வாங்கினது ஆன்லைனில் தான் வாங்கினது. வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு day to night sensor தான். அப்படின்னா என்னென்னு யோசிக்கிறீங்களா? அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஃபிசிக்கலி நம்ம வந்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி ஆஃப் பண்ண தேவையில்லை லைட்டு போடும்போது. இப்போ நம்ம யூஸ்வலி நம்ம சப்போஸ் நம்ம எங்கேயாவது ஈவினிங் நம்ம வெளியே போகிறோன்னு வச்சுக்கவே, வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அப்போ என்ன ஆகும், நம்ம வீட்டில் லைட்டு போட முடியாமல் போயிடும். நம்ம இருட்டாயிடுச்சுன்னா லைட்டு போட முடியாது. ஆனால் இந்த adaptor நீங்கள் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா இதில் பாருங்கள் 6 hours, 12 hours, 3 ஹவர்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் வந்துட்டு எந்த டைம் நீங்கள் செட் பண்ணுறீங்களோ, இப்போ நான் பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் செட் பண்ணி வச்சுருப்போம். செட் பண்ணி வச்சுட்டு இந்த பல்பு ஹோல்டரில் நீங்கள் பல்பு போட்டு விட்டுட்டு நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டாலே போதும். அதுவே நைட் ஆயிடுச்சுன்னா அதுவே அந்த லைட்டு ஆன் ஆகிடும். நீங்கள் செட் பண்ணியிருக்கிற அந்த 3 ஹவர்ஸுக்கு அந்த லைட்டு எரிஞ்சிடும். எரிஞ்சிட்டு 3 ஹவர்ஸ் முடிஞ்ச பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக அந்த லைட்டு ஆஃப் ஆகிடும். இதனால் உங்களுக்கு கரண்ட் பில்லெல்லாம் அதிகமாக வரும்னு யோசிக்காதீங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் அந்த சுவிட்ச் ஆன்லேயே இருக்கறனால நீங்கள் கரண்ட் பில்லு அதிகமாகும்னெல்லாம் யோசிக்க வேண்டாம். கரண்ட் பில்லெல்லாம் ஒன்றும் அதிகமாகாது. இது நைட் ஆனால் மட்டும்தான் எரியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்துட்டு மோஷன் sensor லைட்டு கிடையாது. இது வந்துட்டு ஒரு day to night sensor தான். நைட் ஆனாலேயே நம்ம செட் பண்ணியிருக்கிற டைமுக்கு இது வந்துட்டு லைட்டு செட் டைம் வந்துட்டு நம்ம செட் பண்ண மாட்டோம். இதிலே கொடுத்துருக்குறாங்கல்ல 6 hours, 12, 3ன்ட்டு, அது பார்த்தீங்கன்னா ஹவர்ஸு. இப்போ நீங்கள் 12 ஹவர்ஸ் நீங்கள் செட் பண்ணி வைக்கிற அப்படின்னா நைட் ஆயிடுச்சுன்னா அந்த லைட் ஆன் ஆகி 12 ஹவர்ஸுக்கு வந்துட்டு இந்த லைட் எரிஞ்சிட்டு தான் இருக்கும். 12 ஹவர்ஸ் அந்த டைம் முடிஞ்ச பின்னாடி அது ஆட்டோமேட்டிக்காக அந்த லைட்டு ஆஃப் ஆகிடும். இப்போ நான் 3 ஹவர்ஸ் செட் பண்ணி வச்சுருக்குறோம். உங்களுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் இப்படி நவுத்தி விட்டாலே போதும், செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணி வச்சுருக்குறோம். செட் பண்ணிட்டேன்னா எனக்கு ஈவினிங் ஆயிடுச்சுன்னா அந்த நைட், சாரி ஈவினிங் கிடையாது, நைட் ஆயிடுச்சுன்னா எனக்கு வந்துட்டு லைட் ஆன் ஆகி 3 ஹவர்ஸ் முடிஞ்சு வந்துட்டு அது ஆஃப் ஆகிடும். அதுவே ஆஃப் ஆகிடும். நீங்களாக வந்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுறதோ ஆஃப் பண்ணுறதோ தேவையே கிடையாது. வெளியே போகும்போது ஜஸ்ட்டு சுவிட்சு மட்டும் ஆன் பண்ணி விட்டுருங்க, அதே போதும். இந்த அடாப்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக எந்த ஒரு வயரிங்கோ ஒரு ப்ரோக்ராமோ யூஸ் பண்ண எதுவுமே தேவையில்லை. நீங்கள் சாதாரண உங்களோட ரெகுலர் சாக்கெட்டில் நீங்கள் ஜஸ்ட் இதை இன்சர்ட் பண்ணி விட்டால் போதும். இன்சர்ட் பண்ணி விட்டு உங்களுக்கு எந்த பல்பு இதில் போடணுமோ, எத்தனை வாட்ஸ் பல்பு வேணும்னாலும் இது நீங்கள் இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃப்ரண்ட் டோரில், பார்க்கிங் இடத்துலையே, ஸ்டேர் கேஸில், இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த லைட்டு போட்டு விட்ருவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் வெளியே போட்டு விட்ருக்கோம். இப்போ நீங்கள் வெளியே போய் இது எதுக்காக மெயினாக யூஸ் பண்ணுறோன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம லேட்டாக வந்துச்சுன்னா நமக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நம்ம சப்போஸ் வெளியே போனாலும் வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியக்கூடாது. அதுக்கோசரமே இந்த லைட்டு போட்டு விட்டுட்டு நம்ம வெளியே போயிடலாம். நான் பார்த்தீங்கன்னா இது ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தோம். ஆனால் எங்கிட்ட இருந்து அந்த லிங்க்கு போயிடுச்சு. இல்லாட்டி கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுத்துருப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போயிட்டு automatic light sensor அடாப்டர்னு கொடுத்து பாருங்கள், நிறைய வரும். அதில் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு தான். நாங்கள் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி யாருக்காவது தெரியல அப்படின்னா இது ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோ போட்டது. உங்களுக்கு ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்கிறது கிடையாது. நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி இருக்கிறதே தெரியாமல் கூட இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஆன்லைனில் சர்ச் பண்ணி இது மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. எல்லா வீட்டிலும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். நான் பார்த்தீங்கன்னா ப்ராட்டோனிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட ப்ராடக்ட்டு தான் வாங்கியிருந்தோம். நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது light sensor adaptor கிடைக்கும். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்ச நான் உங்களுக்காக போட்டு காமிக்கிறதுக்காக நான் வந்துட்டு ஈவினிங் டைம் இதை எடுத்து வச்சுருந்தோம். பாருங்கள், நைட் ஆகிடுச்சுன்னா எப்படி லைட் எரியும், நல்ல வெளிச்சமாக தான் இருக்கும். வெளிச்சம் மீன்ஸ் உங்களுக்கு பிடிச்ச வாட்ஸ் பல்பு தானே நீங்கள் போடுறீங்க. ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று, மோஷன் sensor கிடையாது. நைட்டில் மட்டும் எரியும். நைட் ஆயிடுச்சுன்னா எரியும், டே டைமில் இது எரியாது. எங்களுக்கு இது ஊருக்கு போகும்போது தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஈவினிங் ஆனால் டெய்லி வீட்டில் யாரும் இல்லைங்கிறது யாருக்கும் வெளியே இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னால நான் செட் பண்ணி வச்சுட்டு போயிருக்கோம். போயிடுச்சு அப்படின்னா இனி ஈவினிங் டைம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக லைட் எரியும் போது ஓ வீட்டில் யாரோ இருக்கிறாங்க அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு அப்படி தானே தெரியும், வீட்டில் யாரோ இருக்கிற மாதிரி தானே தெரியும். அதுக்காக தான் நான் மெயினாக அந்த லைட்டு வாங்கி போட்டது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.